PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன் கமலஹாசன், கேப்டன் விஜயகாந்த், தளபதி விஜய் இவங்க ரசிகர்களை கட்டுக்கோப்பாக வச்ச யாருன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த வீடியோவில் நிறைய நடிகர்கள் இருக்காங்க. குறிப்பாக இவங்க நாலு பேர் மட்டும் நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோவில். பொதுவாக தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு கட்சியை தொடங்கியிருக்கிறாரு நம்ம தளபதி விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும். ஒரு ஆண்டுகள் ஆயிடுச்சு. இவருக்கென்று ஒரு ரசிகர் பட்டாளம். ஆரம்பத்தில் ஒரு சினிமா துறையில் பொறுத்த வரைக்குமே யார் நடிக்க வைப்பா அந்த மாதிரி நிறைய வன்மங்களை விதைச்சி அதற்கு பிறகு இவ்வளோ பெரிய உச்சத்துக்கு வந்திருக்கிறாரு. சினிமாவிலையும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்க மார்க்கெட்டில் மிகப்பெரிய உச்சத்தில் இருக்கிறாரு. இவருக்கு தான் அதிக சம்பளம், முதலிடமே அவருக்கு தான். அந்த அளவுக்கு பிரமாதமான ஒரு நடிகர். அரசியலை தொடங்கி அந்த அரசியல் களத்தில் ரசிகர்களை பொறுத்த வரைக்குமே டூ கே கிட்ஸாக தான் இருப்பாங்க இவரோட ரசிகர். இருந்தாலும் வெறித்தனமான ஒரு ரசிகர், பெண்களும் சரி ஆண்களும் அதிகமாக இருப்பாங்க. ஒரு நடிகர் வெளியில் வந்தாலே கூட்டம் கூடுவாங்க. அந்த அளவுக்கு இவரை பொறுத்த வரைக்கும் அரசியல் களத்தில் டப்புன்னு குதிச்சிட்டாரு. குதிச்சாலும் பரவாயில்ல, ரசிகர் மன்றத்திலேருந்து குதிச்சாலும் சில இடங்களில் பொறுத்த வரைக்கும் தன்னோட ரசிகர்களை கட்டுக்கோப்பாக வச்சுக்கிடணும். அரசியல் களத்தில் இவர் முன்னோடிகள் யாரையும் நிகழலை, அதுதான் பெரிய ஒரு தவறு. தன்னோட இருக்க ரசிகர்களை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், மற்றபடி எப்படி பண்ணணும். இவருக்குன்னு இப்போ எங்கே போனாலும் கூட்டம் அதிகமாக இருக்கும். ஒரு நல்ல நடிகர் தான், சிறந்த நடிகர் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்குமே நடிப்பில் சிறந்தவர், நடனத்திலே மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் தான். இவரை பொறுத்த வரைக்கும் அரசியல் களத்தில் சில வெவ்வேறு பாதையில் இவர் செல்வது தான் ரொம்ப நல்லாயிருக்கும். பொதுவாக பார்த்திங்கன்னா இவரோட திரைப்படங்கள் வசனங்களாக இருக்கட்டும், நடிப்பும் சூப்பராக நடனமாடக்கூடிய ஒரு நடிகர். இவரை பொறுத்தவரை அரசியலை சில தவறுகள் செய்தாலே மீடியாக்கள் விட மாட்டாங்க. பொதுவாக பொறுத்த வரைக்கும் அந்த தவறுகளை சுட்டி காட்டி சுட்டி காட்டி அவங்கள தாழ்த்த தான் பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு தளபதி விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறந்த நடிகர், நல்ல ஒரு நடிகர் தான். சில இடங்களில் சில தவறுகளை அரசியலில் தன்னோட முன்னோடியாக நல்வழி நடத்துறதுக்கு ரசிகர்கள் சரி தொண்டர்களும் சரியாக இல்லை. இவர்களுக்கு ரசிகர்கள் சப்போர்ட்டுகள் வேணும் அப்படிங்கிறத இருந்தாலும் கூட ரசிகர்கள் சப்போர்ட்டு அதிகமாக இருந்தாலும் அரசியல் களத்தில் இவர் கூட பயணிக்கிறதுக்கு ஒரு சரியான ஆள்கள் முன்னோடி இல்லை. புஸ்ஸி ஆனந்த் இருக்கிறாரு, ஆனால் அவர் இருந்தாலும் சில விஷயத்தில் செயல்பட மாட்டார். எல்லாரும் சொல்கிறாங்க அவர் கரெக்டான ஆள் அப்படின்னு சொல்லி தன்னோட வேலையை கிளைமேக்ஸில் காமிச்சிருவார். அந்த மாதிரி தான் அரசியல் கட்சி தலைவர்களை பொறுத்த வரைக்கும் சரியான பாதைகள் இருந்தால் இவர் தான் நம்ம நாட்டோட முதலமைச்சர் ஆகக்கூடிய அளவுக்கு பிரமாதமான ஒரு ரசிகர்களை கொண்டவர். இருந்தாலும் சில கருத்துக்களை பொறுத்த வரைக்கும் இவர் அந்த அளவுக்கு தன்னோட ரசிகர்களை கட்டுக்கோப்பாக இன்னும் வைக்க முடியலை. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள், இவரை பொறுத்த வரைக்குமே மிகப்பெரிய ஒரு நடிப்பு அரக்கன் என்று சொல்லலாம். குழந்தை நட்சத்திரமாக இருந்து சினிமாவில் நடித்த ஒரு சூப்பரான ஒரு நடிகர். இவரை பொறுத்த வரைக்குமே அரசியலில் வந்தது கிடையாது ஆரம்பத்தில். இப்போ தான் ரீசெண்டாக வந்திருக்கிறாரு. ஆரம்ப காலகட்டத்தில் தன்னோட ரசிகர்களை சந்திப்பதாக இருக்கட்டும், ரத்த தானங்கள் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நன்கொடைகளும் நிறைய செஞ்சிருக்கிறாரு. அந்த அளவுக்கு சினிமா துறையில் பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு வெறித்தனமான ஒரு ரசிகர்கள், பெண் ரசிகர்களும் சரி ஆண் ரசிகர்களும் அதிகமாக கொண்ட ஒரு ரசிகர்களே உலகநாயகன் கமலஹாசன் அவர்களை பொறுத்த வரைக்குமே. இவரும் பார்த்திங்கன்னா அரசியலில் வர்றது கிடையாது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மா அவங்கெல்லாம் இறந்த பிறகு சீமான் அவங்களாம் வந்தபோது பார்த்திங்கன்னா அந்த சமயத்தில் இவர் வந்தார்.
மக்கள் நீதி மய்யம் என்று எல்லாரும் எதிர்த்து வரும்னு சொல்லி சில இடங்களில் பொறுத்த வரைக்கும் இவர்கள் வாக்கு ரசிகர்கள் எல்லாமே இருந்தாலும் ரசிகர் பட்டாளம் அதிகமாக கொண்டவர் இவருமே. குறிப்பாக இவருக்கு ரசிகர் பட்டாளம் இருந்தாலும் அந்த ரசிகர்களோட வாக்குகள் அதிகமாக இல்லாட்டாலும் இவரை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல ஜெயிக்க முடியல. இருந்தாலும் ரசிகர்கள் பலம் சரி, சினிமா துறையில் நடிக்கிறாரு. அந்த அளவுக்கு விக்ரமும் பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்து பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு வசூல் கொடுத்தது. ரசிகர்களை கட்டுக்கோப்பாக இவரும் வச்சிருப்பார். எந்த கூட்டத்துக்கு எங்கே சென்றாலும் அமைதியாக இருப்பாங்க. ஒரு முன்னோடிகள் எப்படி இருப்பாங்களோ அதுபோல் வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு நல்ல நடிகன். தன்னோட அரசியல் களத்திலையும் தன்னை எப்படி பின்பற்றி போக வேண்டும் என்று தன்னோட ரசிகர்களையும் சரி தன்னோட தொண்டர்களையும் ஒரு கட்டுக்கோப்பாக வைத்தக்கூடிய ஒரு நல்ல ரசிகர், சிறந்த நடிகர் உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள். ஒரு தரமான ஒரு நல்ல ஒரு மனிதன் கூட சொல்லலாம். அவரை பொறுத்த வரைக்கும் உழைக்கணும், உழைச்சி அப்படியே சினிமாவில் போடணும், திரும்ப அப்படியே இது பண்ணணும், அந்த மாதிரி தான் இப்போ அரசியல் களத்தில் ஒரு எம்பியாக இருக்கிறார். எங்கு சென்றாலும் கூட்டங்கள் அலைமோதி வரும். இருந்தாலும் தன்னோட ரசிகர்களையும் தொண்டர்களையும் கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்வார் உலகநாயகன் கமலஹாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும். சினிமா துறையிலும் இவரை மிஞ்சுவதற்கு யாரும் கிடையாது. அந்த அளவுக்கு நடிப்பு திறமையில் நல்லா நடிக்கக்கூடிய ஒரு மகா நடிகன், சிறப்பான ஒரு நடிகன். அரசியல் களத்திலையும் பார்த்தீங்கன்னா எங்கு சென்றாலும் கூட்டங்கள் அதிகமாக வரும். அங்கே எப்படி பேசணும், எந்த அளவுக்கு நிற்கணும்னு சொல்லி க்ரௌடு அந்த இடத்த எப்படி வழி நடத்தணும்னு சொல்லி அரசியல் தலைவர்களை நிறைய பேரை ஃபாலோ பண்ணி கேட்டு அதனை பின்பற்றி வந்தவர் தான் உலக நாயகன் கமலஹாசன் அவர்கள். தன்னோட ரசிகர்களையும் தொண்டர்களையும் சரி அரசியலையும் ஒரு சிறப்பாக செயல்பட்டு கொண்டு வரும் ஒரு நல்ல நடிகர் கூட சொல்லலாம் உலகநாயகன் கமலஹாசனை. அது அடுத்ததாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இவரை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்குலேருந்தே அரசியலில் வாரேன் அப்படின்னு சொல்லி கலைஞர் ஜெயலலிதா இருக்கும்போதே ஒரு மிரட்டலான ஒரு சிங்கம் போல் வந்தார். வந்துட்டு அந்த சமயத்தில் திரும்ப வரல. இந்த மாதிரி ஒரு பல முறை வாரேன் வாரேன்னு சொல்லிட்டு வராமல் போயிட்டார். பொதுவாக சில பிரச்சனைகள் நடந்திருக்கு. ரசிகர்கள் பார்க்க வரும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேர் மரணிச்சிக்காங்க. அவங்க பெற்றோர் கூப்பிட்டு சில வாக்குவாதங்கள் பண்ணியிருக்கிறாங்க. அதற்கடுத்து தன்னோட பிறந்த நாள் ஊரில் இருக்க மாட்டார். கோயில் உண்டு, அவர் ப அவரோட படப்பிடிப்பு உண்டு. மற்றபடி ரசிகர்கள் எப்பமா சந்தித்து ஃபோட்டோ எடுக்கிறது, இந்த மாதிரி வழக்கமாக எல்லாம் வச்சுருந்தார். இடையில உடம்பு முடியாத சத்துல ரசிகர்கள் பால் குடம், இந்த மாதிரி ஒரு அன்பான ஒரு ஆதாரணை. நான் நடிக்கிறேன், நீங்கள் உங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். இப்போவும் ப்ரெஸ் மீட்டை பார்த்தாங்கன்னா கரெக்டாக டீசெண்டாக பார்த்து சொல்லிட்டு போயிடுவார். இதனால தான் இப்போ நம்ம நின்னோம்னா நம்ம பின்னாடி வண்டி கட்டி லாரி கட்டி படையப்பா படத்தில் வர்ற மாதிரி நிறைய பேர் ரசிகர்கள் இவருக்கும் வருவாங்க. அந்த அளவுக்கு சூப்பர் ஸ்டார் என்ற ஒரு நடிப்பின் நாயகனாக இவரும் ஒரு நடிப்பின் நாயகன் தான். இந் இப்போ வரைக்குமே சினிமா துறையில் ஒரு சூப்பர் ஸ்டாராக நிலைத்து இருக்கக்கூடிய ஒரு நடிகன். இவரும் தன்னோட ரசிகர்களை பொறுத்த வரைக்குமே நிறைய இடங்களில் ரசிகர் மன்றங்கள் இருக்கிறது. அங்கே ரத்த தானங்கள், சாமி கும்பிட்றாங்க, எல்லாமே நல்லா பண்ணுறாங்க. இவருக்கும் ஒரு சிறப்பான ஒரு ரசிகர்கள். அப்பவும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரசிகர்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி தன்னோட தன்னோட தொண்டர்களையும் சரி ரசிகர்களையும் கரெக்டாக கொண்டு போனார். அரசியலுக்கு ஒரு டயத்துக்கு வரப்புற டேட் அறிவிப்பார் அப்படின்னு சொன்னாங்க. அந்த டைமத்தில் வந்து சில சமயங்கள் சில சூழ்நிலைகள் எதற்காண்டி இந்த மக்களுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி தன்னோட ரசிகர் மன்றம் மூலமாக என்ன வேணுமோ ஆட்டோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு தலை சிறந்த ஒரு மனிதர்களே. நான் நிறைய பேர் சொல்லலாம் இவர் வேறு ஊருக்காரர் அப்படிலாம் கிடையாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல நடிகன், ஒரு சிறந்த நடிகன், சூப்பர் ஸ்டார் என்ற ஒரு பட்டத்திற்கு ஈடான ஒரு நல்ல மனிதன் என்றால் அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். சினிமா துறையிலும் சரி இன்றும் நிலைத்திருக்கிறார். அரசியல் களத்திலும் இப்போ இன்றைக்கி இறங்கி வரலாம். வந்தார்னா இவர் அந்த தொகுதியில் நிறைய செவிப்பார். இவர்கிட்டையும் பத்து முப்பது எம்எல்ஏ வரும். எதிர்க்கட்சி தலைவராக கூட ஆகலாம். அந்த அளவுக்கு ஒரு படைபலம் கொண்ட ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் கண்ட்ரோலாக தன்னோட ரசிகர்களையும் சரி தொண்டர்களையும் சூப்பராக வச்சிருக்கக்கூடிய ஒரு தலைவர்களை இவரும் ஒரு சிறந்த தலைவர் தான். குறிப்பாக இவரை பொறுத்த வரைக்குமே மிக சிறந்த ஒரு நடிகர்களே ரசிகர்களை கட்டுக்கோப்பாக வச்சிருக்கும் தலைவர் இவரும் ஒருத்தர். அடுத்ததாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இவரும் ஆரம்ப காலகட்டத்தில் ரெண்டாயிரத்துக்கு பிறகு தன்னோட அரசியல் ஆரம்பத்திலே தன்னோட திரைப்படம் மூலம் வசனம் மூலம் மக்களுக்கு எடுத்துரைத்தார். அரசியல் வேண்டாம்னு தான் இருந்தார். இந்த மக்களை பொறுத்த வரைக்கும் சில பேர்கள் நீங்கள் நின்னுங்கன்னு சொல்லி உசுப்பேத்தி ரசிகர்கள் பண்ண பாடு தான் இவரோட நிலைமைகளை சொல்லலாம். ஆனால் இவர் செய்த தான தர்மங்களை இன்று வரைக்கும் பேசப்படலாம். இவர் மறைந்தாலும் அரசியல் களத்தில் இவரை போல எதிர்க்கட்சி தலைவராக நின்று ஒரு ஜாம்பவானாக நின்றார். பொதுவாக அரசியல் களத்தில் இவர் நடிகராக இருக்கும்போது பார்த்திங்கன்னா ரசிகர் மன்றத்திலிருந்து நிறைய உதவிகள் படிப்புக்கு அந்த மாதிரி அரசியல் வர நோக்கமே கிடையாது. ரசிகர் மன்றம் மூலமாக என்னென்ன செய்யணுமோ எல்லா மக்களுக்கும் ஊனமுற்றோர்லேருந்து காது கேட்காதவங்க எம்ஜிஆரோட இது அந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஃபாலோ பண்ணி கரெக்டாக யார் கேட்டாலும் உதவி செய்யக்கூடிய அளவுக்கு ரசிகர் மன்றங்களை தொடங்கி அரசியல் களத்திலையும் மிகப்பெரிய ஒரு ஜாம்பவனாக எதிர்க்கட்சி தலைவராக வந்து ஒரு சூப்பராக நினைத்தவர். தன்னோட ரசிகர்களை தொண்டர் படை மூலமாக, தொண்டர் படை என்பது அரசியல் சார்ந்ததல்ல, அவரோட ரசிகர் மன்றத்திலிருந்து வந்தவங்களை வச்சு அப்படியே கண்ட்ரோல் பண்ணிப்பார். எங்கு எங்கு சென்றாலும் அந்த கூட்டத்திற்கு ஒரு ரசிகன் மறந்தவன் பார்த்திங்கன்னா அந்த அவங்க வீட்டில் போய் நின்று காரியம் முடிய வரைக்கும் அங்கேயே நின்று அந்த விஷயத்தை முடித்து கொடுத்துட்டு வந்தார். ஒரு சமயத்தில் தன்னோட ரசிகன் மன்ற ரசிகன் இறந்த உடனே அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். அதுபோல் சினிமா துறையில் தன்னை சாதித்து நிற்கக்கூடிய சினிமா மார்க்கெட்டில் ஒரு உச்சத்தில் என்ன கேப்டன் என்ற ஒரு அடையாளத்துடன் தன்னோட ரசிகர்களை கட்டுக்கோப்பாக வச்ச கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மிக சிறப்பான ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருந்து அரசியலை மிகப்பெரிய ஒரு வென்றவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இவரை பொறுத்த வரைக்கும் நடிப்புலையும் தெரியாது. பொதுவாக இவரை பொறுத்தவரைக்கும் ரியலாகவே ஒரு களத்தில் எந்த ஒரு பிரச்சனைனா இறங்கக்கூடிய ஒரு தைரியமான ஒரு மனிதன். வேஷ்டியை மடித்து கட்டிட்டு இறங்குவார். மற்ற நடிகர்கள் எல்லாருமே ஒரு ஒரு கேரக்டர் இருக்கும். ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் தைரியமாக களத்தில் இறங்கி குதிக்கக்கூடிய ஒரு நாயகன். இவங்க எல்லாரும் இப்போ நாலு பேர் கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா தன்னோட ரசிகர்களை பிரச்சனைனா வேஷ்டியை மடித்து கட்டிட்டு அப்படியே கூட்டத்தில் இறங்கி வந்து அந்த இடத்துல பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய ஒரு திறமையான ஒரு நல்ல நடிகர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். எல்லா அரசியல் கட்சி தலைவர்களையும் நல்லா பழகக்கூடிய ஒரு சிறந்த மனிதனாகிய மக்கள் போற்றும் ஒரு தலைவனாக விளங்கினார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக இந்த நாலு நடிகர்களையும் பார்த்தீங்கன்னா தளபதி விஜய், உலகநாயகன் கமலஹாசன், கேப்டன் விஜயகாந்த், சூப்பர் ஸ்டார் இவங்களை பொறுத்தவரை ரசிகர்களை எப்படி கண்ட்ரோல் வச்சுப்பாங்க, எப்படி இருப்பாங்கன்னு சொல்லி தான் சில விஷயங்களை பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.